நண்பர்களே, நீங்கள் எப்போதும் இந்த நொடியில் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் என்றால் அது ஒரு சாதாரண சம்பவம் இல்லை. நம்ம வாழ்க்கையில் சில விஷயங்கள் எப்போதுமே நம்மை தேடி வரும். நாம் தேடவில்லை, நாம் முயற்சிக்கவில்லை, ஆனா அது தானாகவே நம்மை அடையும். இந்த வீடியோவும் அப்படித்தான். ஏனென்றால் பிரபஞ்சம் ஒருவரை தேர்ந்தெடுக்கும் முன் அந்த மனிதருடைய மனசு ஒரு குறிப்பிட்ட நிலையில் இருக்கணும். ஒரு அமைதி, ஒரு ஏக்கம், ஒரு கேள்வி, ஒரு துடிப்பு, ஒரு வெறுமை, ஒரு ஆழம். இந்த அனைத்தும் சேர்ந்த ஒரு நொடிக்குத்தான் பிரபஞ்சம் பதில் அனுப்பும். அந்த நொடிதான் இப்போதுள்ள இந்த நொடியா இருக்கும். நீங்கள் இந்த வீடியோவை திறந்தது ஒரு பொழுதுபோக்கிற்காக இல்லை, சம்பவ சாத்தியத்திற்காக இல்லை. மனதின் ஏதோ ஒரு பகுதி, விளக்க முடியாத ஒரு அழைப்பு, இதை திற என்று உங்களுக்கு சொன்னது. அந்த அழைப்பு யாருடையது தெரியுமா? அது உங்களுடைய உள்ளத்தின் குரலும் இல்லை, உங்களுடைய ஆசைகளின் அழைப்பும் இல்லை. அது பிரபஞ்சத்தின் சின்னத்தான். பிரபஞ்சம் ஒரு மனிதரை தேர்ந்தெடுக்கும் போது ஒரு விசித்திரமான அமைதியை அனுப்பும். வெளியில் எல்லாம் குழப்பமாக இருந்தாலும் உள்ளே மட்டும் மனம் பேசும். நீ இன்னும் முடிந்து போகவில்லை. உன்னுடைய வாழ்க்கைக்கு இன்னும் ஒரு பெரிய திருப்பம் இருக்கு. நீ நினைப்பதை விட உன்னை அதிகமாக நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். அந்த அமைதியின் உள்ளே நம்பிக்கை ஒரு விதையாக முளைக்கும். அந்த விதையின் ஒலி யாருக்கும் கேட்காது. ஆனா அதை பெற வேண்டியவருக்கு மட்டும் அந்த ஒலி போய் சேரும். அதே ஒலிதான் உங்களை இந்த வீடியோவுக்கு கொண்டு வந்திருக்கிறது. நம் வாழ்க்கை சில நேரங்களில் நின்றுவிடும். ஏது முன்னேறாத நேரம் வரும். தோல்வி மட்டும் தேடும் நேரம் வரும். நாம் எதையும் முயற்சி செய்தாலும் அது நம்மை முன்னேற்றாது. நம்மை நாமே சந்தேகப்படுத்தும் அளவுக்கு இழுத்து போடும். அந்த நேரத்தில் நம்மை யாரும் புரிந்து கொள்ள மாட்டார்கள், யாரும் பேச மாட்டார்கள், யாரும் கை கொடுக்க மாட்டார்கள். ஆனா ஒரே ஒரு சக்தி நம்மை விட்டுவிடாதிருக்கும். அது நம்மால் பார்க்க முடியாத ஒரு சக்தி. ஆனா நம்மை பார்த்து கொண்டிருக்கும் சக்தி, நம் மனதுக்கு தெரியாம நம்மை வழிநடத்து வரும் சக்தி. அந்த சக்தியைத்தான் நீங்கள் பிரபஞ்சம் என்றோ கடவுள் என்றோ அதிர்ஷ்டம் என்றோ அழைக்கலாம். இன்று அது உங்களை தேர்ந்தெடுத்திருக்கிறது. ஆம், பிரபஞ்சம் யாரையும் சும்மா தேர்ந்தெடுக்காது. அது ஒரு காரணத்திற்காகத்தான் நடக்கும். நீண்ட நாட்களாக நீங்கள் அனுபவித்திருக்கும் கஷ்டங்கள், நீங்கள் மனதில் வைத்திருக்கும் ஆசைகள், உங்களுக்குள் சுமையாக இருந்து கொண்டிருக்கும் அச்சங்கள், இவையெல்லாம் ஒரு பெரிய மாற்றத்திற்கு முன்னோட்டம். பெரிய மாற்றம் வருவதற்கு முன்னாடி வாழ்க்கை ஒரு முறைக்கு முழுக்க குலுங்கும். எல்லாமே முடிவாகிவிட்டது போல தோன்றும். ஒன்றும் சரியாக போகவில்லை என்று தோன்றும். உள்ளே உடைந்து போவது போல தோன்றும். ஆனா கவனிங்க, உடம்பில் புதிய தோல் வருவதற்கு பழைய தோல் உதிர வேண்டியது போல, உங்கள் வாழ்க்கையில் புதிய நிலை வருவதற்கு பழைய நிலை உடைய வேண்டியது அவசியம். அதனால்தான் நீங்கள் கடந்த காலத்தில் அனுபவித்த எல்லா கவலைகளும் தோல்விகளும் நெருக்கடிகளும் உடன் இருந்தவர்கள் விலகியதும் நம்பிக்கை குறைந்ததும் இவையெல்லாம் ஒரு அறிகுறி. அது தண்டனை இல்லை, அது இழப்பும் இல்லை. அது உங்கள் வாழ்க்கையில் ஒரு தேர்வு நடந்ததற்கான சின்னம். பிரபஞ்சம் யாரையும் உயர்த்துவதற்கு முன் அவர்களை தனியாக நிறுத்தி வைக்கும். ஏனென்றால் தனிமைதான் உங்கள் உண்மையான வலிமையை அறிய வைக்கிறது. தனிமைதான் உங்களை தயார்படுத்துகிறது. நீங்கள் இப்போது இருக்கும் நிலை நீங்கள் முடிந்து நின்ற நிலை அல்ல. நீங்கள் எழுதப்பட்டிருக்கும் புதிய அத்தியாயத்தின் முதற் பக்கம். நீங்கள் ஏன் இத்தனை கஷ்டம் என்று நினைத்த நேரங்கள், அந்த நேரங்களே உங்களுக்கு ஏற்பாடாகிக் கொண்டிருந்த பெரிய மாற்றத்தின் அடித்தளம். நீங்கள் இப்போது கேட்கும் ஒவ்வொரு சொல்லும் உங்களுக்கு புதிய சக்தி ஊற்றுகிறது. உங்கள் வயிற்றுக்குள் ஒரு துடிப்பு, மனதில் ஒரு வெளிச்சம் மெல்ல எழுந்து வருது. அது பசு சீலிங் இல்ல, அது ஒரு உறுதி. உங்களுக்கு சொல்றேன், இந்த நொடி உங்களுடைய வாழ்க்கையில் திரும்ப திரும்ப நினைவில் இருக்கும். ஏனென்றால் இந்த நொடிதான் உங்க வாழ்க்கையின் திசையை மாற்றப் போகுது. நீங்கள் இந்த வீடியோவை கண்டது ஒரு லக் இல்லை, அது ஒரு அழைப்பு, ஒரு தேர்வு, ஒரு தீர்மானம். ஆம், பிரபஞ்சம் உங்களை தொகுதியிலிருந்து பிரித்தெடுத்து சற்று ஒதுக்கி வைத்திருக்கிறது. ஏனென்றால் உங்களுக்கு தரப்பட வேண்டிய பிளெஸ்ஸிங், உங்களுக்கு எழுதப்பட்டிருக்கும் குரோத், உங்களுக்கு வரப்போகிற வாய்ப்பு ஒன்றும் சாதாரணமல்ல. அது உங்கள் வாழ்க்கையை மட்டுமல்ல, உங்கள் குடும்பத்தையும் உங்கள் எதிர்காலத்தையும் உங்கள் வாழ்நிலையையும் மாற்றும். இந்த 1500 வார்த்தைகளில் நீங்கள் உணர்ந்த அந்த உணர்ச்சியே, உங்கள் உள்ளத்திலிருந்து எழுந்த அந்த சக்தியே உங்கள் தேர்வு செய்யப்பட்டதற்கான சரியான சின்னம். இது இன்னும் தொடக்கம் மட்டும்தான். நீங்கள் இப்போ தொடர்ந்தும் இந்த வீடியோவின் இரண்டாம் பகுதியை திறந்துள்ளீர்கள் என்றால் அது இன்னும் ஒரு பெரிய சின்னம். இதுவரைக்கும் நீங்கள் கேள்விப்பட்ட அனைத்தும் ஒரு கதவை திறந்தது மாதிரி இருந்தால், இந்த பகுதி அந்த கதவை முழுக்க தள்ளி திறக்கப் போகும். பிரபஞ்சம் ஒருவரை தேர்ந்தெடுக்கும் போது அவர்களை பாதியில் நிறுத்தாது, முழுவதும் வழி நடத்தும். ஒவ்வொரு படியிலும் ஒரு சின்னம் அனுப்பும். அந்த சின்னங்களில் ஒன்றுதான் இப்போ நீங்கள் இந்த இடத்துக்கு வந்திருப்பது. ஒரு மனிதன் வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை பெற வேண்டுமானால் அவரது மனது முதலில் கேட்கும் நிலையில் இருக்கணும். ஏனென்றால் பிரபஞ்சம் சில விஷயங்களை சத்தமாக சொல்லாது. அது மெதுவாக உள்ளுக்குள் நம்முடைய மனத்தின் ஆழத்தில் அமைதியாக விஸ்பர் பண்ணும். அதை கேட்கிறவர் மட்டுமே தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள். நீங்கள் அந்த விஸ்பரை கேட்டீர்கள், அதனால்தான் நீங்கள் வர்றீங்க. நினைச்சு பாருங்க, சில நாட்களாக உங்கள் மனம் ஏதோ ஒன்றை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது.
புதிய வாழ்க்கை, புதிய வாய்ப்பு, புதிய முன்னேற்றம், புதிய வெளிச்சம். அவ்வளவு தெளிவில்லாமல் இருந்தாலும் உள்ளுக்குள் ஏதோ ஒன்று விரைவில் ஏதோ நடக்கப் போகுது என்று சொல்லிக் கொண்டே இருந்தது. அந்த உணர்ச்சி உங்களுக்கு ஏன் வந்தது தெரியுமா? ஏனென்றால் மாற்றம் வருவதற்கு முன் பிரபஞ்சம் மனதிலேயே ஒரு அறிவிப்பை அனுப்பும். அது ஒரு விதமான உணர்வு. அது உங்களுக்கே புரியும், ஆனா சொல்ல முடியாத உணர்வு. உங்களுக்கு சில நாட்களாக ஏற்பட்டிருக்கும் சில விஷயங்கள், சில சம்பவங்கள், சில சந்தேகங்கள், சில முடிவுகள், சில நெஞ்சிக்குள் எழும் துடிப்புகள், இவையெல்லாம் ஒன்றாக சேர்ந்து இன்று உங்களை இங்கு கொண்டு வந்திருக்கிறது. இந்த நொடியை கவனிங்க. இந்த நொடி சாதாரணம் இல்லை. இப்படி ஒரு ஆழமான வார்த்தையை ஒவ்வொருவரும் கேட்க மாட்டாங்க. இந்த வீடியோவின் ரீதியையே புரிந்து கொள்ளாம நிறைய பேர் ஸ்க்ரோல் பண்ணி போயிருப்பாங்க. ஆனா நீங்கள் மட்டும் நின்றீர்கள். ஏன்? ஏனென்றால் உங்கள் வாழ்க்கை நின்றிருந்த இடத்திலிருந்து இனிமேல் முன்னேற வேண்டும் என்று நிர்ணயிக்கப்பட்டுவிட்டது. நீங்கள் இந்த வீடியோ பார்த்த நேரமே உங்கள் மனதுக்குள் ஒரு மாற்றம் குவாய்ட்லி ஆரம்பமாகிவிட்டது. அது என்ன மாற்றம் தெரியுமா? நீங்கள் தள்ளி போட்டுக் கொண்டிருந்த முடிவுகள், நீங்கள் பயந்து தள்ளிய விஷயங்கள், நீங்கள் நம்பாம இருந்த கனவுகள், நீங்கள் முடிந்துவிட்டது என்று நினைத்த பாதை, இவை மீண்டும் விழித்துக் கொள்ளும் நேரம் இது. ஏனென்றால் நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களின் பாதையில் நுழைந்துட்டீங்க. பிரபஞ்சம் பலருக்கும் சின்னம் அனுப்பும். ஆனா எல்லாரும் அதை கவனிக்க மாட்டார்கள். சிலர் பயந்து விடுவாங்க, சிலர் சந்தேகப்படுவாங்க, சிலர் இது என்ன ரொம்ப எமோஷனல் ஆகிவிடுதே என்று புறக்கணிச்சிடுவாங்க. ஆனா நீங்கள் மட்டும் புறக்கணிக்கவில்லை. நீங்கள் கேட்டீர்கள். உள்ளுக்குள் ஏதோ ஒத்து போனது. அதுவே தேர்வு. இப்போது உங்களுக்கு சொல்ல வேண்டிய உண்மையை சொல்றேன். நீங்கள் எதிர்பார்க்கும் ஆசை, நீங்கள் பல ஆண்டுகளாக நினைத்து கொண்டிருக்கும் ஒரு விருப்பம், உங்கள் மனதை உடைத்துவிட்டு இன்னும் நின்று கொண்டிருக்கும் ஒரு கனவு, அது தூரத்தில் இல்லை. அது உங்கள் வாழ்க்கையில் நுழைந்து கொண்டிருக்கும் நிலையில் இருக்கு. இந்த நொடி அதற்கான ஆரம்ப சின்னம். ஒரு மனிதனுக்கு ஆசை நனவாகும் நேரம் வரும்போது வெளியில் ஒன்றும் தெரியாது. ஆனா உள்ளே மட்டும் மனம் ரொம்ப அமைதியாகவும் சில சமயம் ரொம்ப ஹெவியாவும் இருக்கும். அதுதான் ஷிஃப்ட், அதுதான் sign. நீங்கள் அதை உணர்ந்திருக்கிறீர்கள். எனவே தொடர்ந்து பார்த்திருங்க. இப்போ நீங்க மனதுக்குள் எதையாவது எதிர்பார்த்து கொண்டிருக்கலாம். பணம், வேலை, வீடு, காதல், சுகம், ஆரோக்கியம், அமைதி,
ஒன்னா அல்லது இரண்டா எதுவானாலும் அது உங்களை நோக்கி வர்ற பாதையில் இருக்கு. ஆனா ஒரு ரகசியம், அது உங்களை அடைய நீங்கள் ஒரு விஷயத்தை மட்டும் செய்யணும். உங்கள் மனதை திறந்து வைக்கணும். நீங்கள் சந்தேகத்துக்கு இடம் கொடுத்தாலே அந்த வெளிச்சம் உள்ளே வராது. ஆனா நீங்கள் இப்போ பார்க்கும் இந்த வீடியோ, நீங்கள் கேட்கும் இந்த வார்த்தைகள் அந்த சந்தேகத்தை மெதுவாக கலைத்துக் கொண்டிருக்கிறது. நீங்கள் இனிமேல் ஏதாவது நல்ல விஷயம் நடக்கப் போகுது என்ற உணர்வை தடுக்க முடியாது. அது தடுக்க முடியாத அளவுக்கு வலிமையான நிலையில் இருக்கு. ஏனென்றால் அது வரும் விஷயம். இப்போ ஒரு விஷயம் நினைச்சு பாருங்க. உங்க வாழ்க்கையில நீங்க எத்தனை தடவை பட்டினீங்க? எத்தனை தடவை முயற்சி பண்ணீங்க? எத்தனை தடவை நம்பிக்கை வைத்து ஏமாறுனீங்க? அது எதுவுமே வீணா போய்விட்டதா? இல்லை, ஒன்றும் வீணா போயில்லை. அவை ஒவ்வொன்றும் இப்போ உங்களுக்கு வரப்போகும் பிளெஸ்ஸிங்க்கு தரை அமைத்தது. நீங்கள் அனுபவித்த துன்பங்களுக்கு ஒண்ணுமே காரணமில்லையா? இல்லை, அது உங்களை தகுதியானவரா மாற்ற தயார்படுத்தியது. நான் சொல்ல வந்தது என்ன தெரியுமா? இப்போ உங்க வாழ்க்கையில இந்த சில நாட்களிலேயே ஒரு பெரிய மாற்றம் மெதுவா அமைதியா உங்களை நோக்கி வருகிறது. அது பணத்தா இருக்கலாம், அது வேலை வாய்ப்பா இருக்கலாம், அது குடும்ப அமைதியா இருக்கலாம், அது மன நிம்மதியா இருக்கலாம், அது நீங்க ரொம்ப நாள் எதிர்பார்த்த ஆசையா இருக்கலாம். ஆனா அது வர்றது ஏன் தெரியுமா? ஏனென்றால் நீங்கள் இப்போ இங்க இருக்கீங்க. இந்த நொடி, இந்த வீடியோ, இந்த செய்தி, இவை எல்லாம் சேர்ந்து சொல்றது ஒரே ஒரு உண்மை: நேரம் வந்துவிட்டது. இந்த உண்மையை நீங்கள் மனதுக்குள் ஏற்றுக்கொண்ட அந்த நொடி, அதே நொடி வாழ்க்கை முழுக்க மாற்றம் ஆரம்பமாகும். நீங்கள் இந்த வீடியோவின் கடைசி வார்த்தை வரை கேட்கிறீர்கள் என்றால் அது பிரபஞ்சத்துக்கு நீங்கள் கொடுத்த ஆம் என்ற பதில். அந்த ஆம் தான் அடுத்த கதவை திறக்கும் திறவுகோல். இது உங்கள் வாழ்க்கையின் மிக முக்கியமான மாற்ற நேரம். இது உங்களை முன்னேற்றப் போகுது. உங்கள் ஆசை நீங்கள் நினைப்பதற்கு முன்னாடியே நிஜமா வரும். நீங்கள் இந்த செய்தியை ஏற்றுக்கொண்டதுக்கு, இந்த நேரத்தில் கேட்டதுக்கு மனதின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லணும். நன்றி.